Hi friends, welcome to Forward IAS. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பேராசிரியர் தனிநாயகம் அடிகள். தமிழுக்கு தொண்டாற்றிய கிறித்தவ பெரியார்களுள் மிகவும் முக்கியமானவர் தனிநாயகம் அடிகள். இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? தமிழுக்கு தொண்டாற்றிய கிறித்தவ பெரியார்களுள் மிகவும் முக்கியமானவர் தனிநாயகம் அடிகள். இவருடைய காலம் பார்த்தீங்க அப்படின்னா 1913 டு 1980, கிட்டத்தட்ட 67 ஆண்டுகள் வந்து வாழ்ந்திருப்பார். 1913 டு 1980. ஸோ இவருடைய பூர்வீகம் பார்த்தீங்கன்னா இலங்கை, சரிங்களா? இலங்கையை சேர்ந்தவர். இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் நெடுந்தீவு அப்படின்ற இடத்துல வந்து பிறந்திருக்கார், சரிங்களா? இலங்கை யாழ்ப்பாணத்தில் நெடுந்தீவு அப்படின்ற இடத்துல பிறந்திருக்காரு. இவருடைய இயற்பெயர் சேவியர், சரிங்களா? தனிநாயகம் அடிகளோட இயற்பெயர் சேவியர். இவருடைய தமிழ் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குருசாமி சுப்பிரமணிய ஐயர், சரிங்களா? அவர்கிட்ட தான் வந்து இவர் தமிழ் கற்றுக்கிட்டு இருந்திருக்காரு, குருசாமி சுப்பிரமணிய ஐயர். அதுபோக ரோமில் இருக்கக்கூடிய உர்பன் பல்கலைக்கழகத்தில் வந்து அவர் வந்து பட்டம் வாங்கியிருக்காரு, சரிங்களா? ரோமில் இருக்கக்கூடிய உர்பன் பல்கலைக்கழகம், அங்கே தான் வந்து அந்த பட்டப்படிப்பு படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பட்ட மேற்படிப்பு, சரிங்களா? அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் எம்லிட் அப்படின்ற பட்டம் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா சில ஆண்டுகள் வந்து தூத்துக்குடியில் உள்ள கிறித்தவ பள்ளியில் தலைமை ஆசிரியராக வேலை பார்த்துருக்காரு. பல வெளிநாடுகளுக்கு பயணம் செஞ்சுருக்காரு. மலேசிய பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை பேராசிரியராகவும் வேலை செஞ்சுருக்காரு. இவருடைய முனைவர் பட்டம், இந்த டாக்டர் பட்டம் இருக்குல்லையா, அந்த டாக்டர் பட்டம் வந்து லண்டன் பல்கலைக்கழகத்தில் அந்த டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காரு. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா வெளிநாடுகளில் தமிழை மிகவும் பிரபலப்படுத்தியவர் அப்படின்னே சொல்லலாம் அவரை. உலகத்தமிழ் மாநாடுகள் நடக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணகர்த்தாவாக இருந்தவர் தனிநாயகம் அடிகள் தான். முதல் உலகத்தமிழ் மாநாடு மலேசியாவில் நடந்ததுக்கு முக்கிய காரணம் இவர் தான். இது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ். முதல் உலகத்தமிழ் மாநாடு நடந்த இடம் மலேசியா, அதுக்கு காரணகர்த்தாவாக இருந்தவர் தனிநாயகம் அடிகள். இவர் தான் வந்து அகில உலக தமிழாய்வு மன்றம் அப்படின்றத உருவாக்கியிருப்பார். அதுபோக உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் அப்படின்றதையும் உருவாக்கியிருப்பார், சரிங்களா? அந்த உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் தான் வந்து கிட்டத்தட்ட இந்த 10க்கும் மேற்பட்ட மாநாடுகளை வந்து ஒருங்கிணைச்சிருப்பாங்க. இது வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தை உருவாக்கியவர் யாருன்னு கேட்பாங்க, தனிநாயகம் அடிகள், சரிங்களா? எப்போ உருவாக்கியிருப்பார்னா 1964 உருவாக்கியிருப்பார். அதுக்கு முன்னாடி 1961 சென்னை தமிழ் பண்பாட்டுக் கழகம் அப்படின்றதையும் இவர் ஆரம்பிச்சிருப்பார். இதுபோக தமிழ் பண்பாடு அப்படின்ற இதழையும் நடத்தியிருப்பார். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? தமிழ் பண்பாடு என்ற இதழின் ஆசிரியர் தனிநாயகம் அடிகள். அதுபோக இலங்கையில் உள்ள யாழ் பல்கலைக்கழகத்தில் இவர் ஆற்றிய பஸ்கர் நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவு ரொம்பவே பிரபலமானது. அதுதான் வந்து நமக்கு பாடமாக வந்திருக்கு, சரிங்களா? எங்கே பேசியிருப்பார்னா இலங்கையில் உள்ள யாழ் பல்கலைக்கழகத்தில், சரிங்களா? சொற்பொழிவுக்கு பேர் பஸ்கர் நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவு, சரிங்களா? இதுவும் முக்கியமான பாயிண்ட்டு. அது போக நம்ம ஸ்கூல் புக்கில் பாக்ஸில் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க, இவரை பற்றி அதையும் பார்த்துருவோம்.
இவர் வந்து பல நாடுகள் பயணம் பண்ணியிருப்பார். அதில் குறிப்பாக வந்து ஃப்ரான்ஸில் அந்த ஃப்ரான்ஸ் நாட்டோட தேசிய நூலகத்தில் இங்கே நம்ம தமிழ்நாட்டில் கூட கிடைக்காத பழைய ஏடுகள், கையெழுத்து பிரதிகளை வந்து அவர் அங்கே பார்த்ததாக வந்து சொல்லியிருப்பார். அதில் முக்கியமான நூல்கள் வந்து மாணிக்க வாசகர் பிள்ளை தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளை தமிழ். சரிங்களா? திரும்பவும் சொல்கிறேன், மாணிக்க வாசகர் பிள்ளை தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளை தமிழ், இதெல்லாம் வந்து அவர் வந்து பிரான்ஸ் தேசிய நூலகத்தில் பார்த்த தமிழ் நூல்கள். சரிங்களா? அதோட பிரதி வந்து நம்ம தமிழ்நாட்டில் கூட கிடையாது. இவர் அதை வந்து பிரான்ஸ் தேசிய நூலகத்தில் வந்து இவர் பார்த்ததாக வந்து சொல்லியிருக்காரு. ஸோ கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, தனிநாயகம் அடிகள் வந்து இந்த புத்தகங்கள் எல்லாத்தையும் எந்த நாட்டோட தேசிய நூலகத்தில் பார்த்ததா சொல்லியிருக்காருன்னு சொல்லி கேட்பாங்க. பிரான்ஸ் நாட்டோட தேசிய நூலகம். சரிங்களா? ஸோ பாயிண்ட்ஸ் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இந்த தமிழ் பண்பாடு என்ற இதில் ஆசிரியர் யார் அந்த இது கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுபோக அந்த பஸ்கர் சொற்பொழிவு இருக்கு இல்லையா, அது எந்த பல்கலைக்கழகத்தில் வந்து ஒரு சொற்பொழிவாற்றினான்னு கேட்டிருக்காங்க. அது வந்து இலங்கையில் உள்ள யாழ் பல்கலைக்கழகம். சரிங்களா? இன்னொரு கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அந்த உலகத்தமிழ் மாநாடு நடக்க காரணமாக இருந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அது தனிநாயகம் அடிகள். இதெல்லாம் previous year questions. So thank you friends. எதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.